சொந்தமாக யூடியூப் சேனல் நடத்த வேண்டுமா? நீங்களும் பிரபல ஆங்கராக வேண்டுமா? உடனே சேருங்கள் Pandey School of Journalism. Contact seven double three double eight two four two four two.
பாகிஸ்தானின் உளவுத்துறையான ஐஎஸ்ஐக்கு உளவு பார்த்த குற்றச்சாட்டில் உத்தரப்பிரதேச மாநிலத்தின் ராம்பூரைச் சேர்ந்த தொழிலதிபர் ஷாஜாத் மாநில காவல்துறையின் சிறப்பு படையினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். இந்திய தேசிய பாதுகாப்பு தொடர்பான முக்கியமான தகவல்களை அவர் பாகிஸ்தானுக்கு அனுப்பியதாக கூறப்படுகிறது. விசாரணையில் ஷாஜாத் பல ஆண்டுகளாக பாகிஸ்தான் பயணம் செய்து வந்ததும் அங்கு அழகு சாதன பொருட்கள், உடைகள், மசாலா பொருட்கள் உள்ளிட்டவற்றை இந்திய எல்லை வழியாக கடத்தியதும் தெரிய வந்துள்ளது. மேலும் இந்தியாவிலேயே உள்ள ஐஎஸ்ஐ முகவர்களுக்கு பணம், இந்திய சிம் கார்டுகள் வழங்கியதும் ராம்பூர் மாவட்டம் மற்றும் உத்தரப்பிரதேசத்தின் பிற பகுதிகளைச் சேர்ந்த நபர்களை ஐஎஸ்ஐக்காக வேலை செய்ய அனுப்பியதும் கண்டறியப்பட்டுள்ளது. பாகிஸ்தானில் இந்த நபர்களுக்காக ஐஎஸ்ஐ முகவர்களால் விசாக்கள் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளன. இந்த பரபரப்பான வழக்கில் ஹரியானாவைச் சேர்ந்த பிரபல யூடியூபரும் கைது செய்யப்பட்டுள்ள சம்பவம் குறிப்பிடத்தக்கது. டிராவல் வித் ஜோ என்ற யூடியூப் சேனலை நடத்தி வரும் ஜோதி மல்ஹோத்ரா பாகிஸ்தான் தூதரக ஊழியருடன் தொடர்பில் இருந்ததற்காக கைது செய்யப்பட்டுள்ளார். இவரது சேனலுக்கு மூன்று லட்சத்திற்கும் மேற்பட்ட சந்தாதாரர்கள் உள்ளனர். இந்த இரட்டை கைது நடவடிக்கைகள் பாகிஸ்தான் உளவுத்துறையின் இந்திய தொடர்பான செயல்பாடுகள் குறித்து பாதுகாப்பு அமைப்புகளிடையே பெரும் கவலையை ஏற்படுத்தியுள்ளது. தொடர்ந்து தீவிர விசாரணை நடைபெற்று வருகின்ற நிலையில் இதுபோன்ற உளவுத்துறை சந்தேகங்கள் தொடர்பான நடவடிக்கைகள் கடுமையாக எடுக்கப்படும் என அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர்.